அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பாக அக அமைதி தியானத்தின் வாயிலாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அவற்றின் ஏப்ரல் மாத திட்டம் என்ன அப்படின்றதை இந்த காணொலியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் நம்ம முதலில் வந்து கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் ஏற்கனவே பயிற்சி முடித்தவர்களுக்கும் புதிதாக க கற்றுக்கொள்ள விரும்புபவர்களுக்குமாக நடந்து வருது. இது ஒவ்வொரு புதன்கிழமையும் நடந்து வருது. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ரெண்டாம் தேதி முதல் புதன்கிழமை வருது. அப்படியே அடுத்தடுத்த வாரம் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதன் பிறகு அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பத்து நாள் ஐந்து நாள் பயிற்சி வகுப்புகள் இது வந்து முதல் வெள்ளிக்கிழமை காலை துவங்குதும். முதல் வெள்ளிக்கிழமை பத்து நாள் பயிற்சி வகுப்பும், மூன்றாவது வெள்ளிக்கிழமை ஐந்து நாள் பயிற்சி வகுப்பும் துவங்குது. ஸோ அப்போ தேதி வந்து நாலாம் தேதி பதினெட்டாம் தேதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதன் பிறகு மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு நாளும் இரவு வெள்ளிக்கிழமை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன. இதில் நாலாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பதினெட்டாம் தேதின்றது மூன்று நாள் பயிற்சி வகுப்பு. இரவு கலந்து கொள்ள விருப்பப்பட்டவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம். அதே போல் பெண்களுக்காக மட்டும் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் திங்கட்கிழமை முதல் வாரமும் இரண்டாவது வாரமும் ஏழாம் தேதியும் பதினாலாம் தேதியும் காலை பதினோரு மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன. அனைத்து பயிற்சி வகுப்புகளும் குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் நடக்கும். அதனால் அதற்கான நேரத்தை ஒதுக்கி கொண்டு நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைத்துக் கொள்கிறேன். உங்களை நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.